என் பேர் வந்து புஷ்பராஜ், என் மனைவி பேர் செல்வமேரி. எங்களுக்கு வந்து மூணு ஆம்பளை பசங்க. மொதல் பையனுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி கல்யாணத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணோம். அப்போ வரைக்கும் அவங்க வந்து எல்லாம் சம்மதத்தோட, பொண்ணு சம்மதத்தோட தான் நடக்குதுன்னு சொன்னாங்க. நேற்று டேட் சொல்லணுமா? ஜூலை ஏழாந்தேதி ரெண்டாம் தேதி வந்து கல்யாணம். காலையில் ஈவினிங் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். காலையில் திருமணம் முடிஞ்சு மறு வீட்டுக்கு பொண்ணு போயிட்டு வீட்டுக்கு வ வர்றதுக்கு கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போன இடத்துல வந்து பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி போன பொண்ணு மிஸ் ஆகி போயிருக்கு. இப்போ வந்து நாங்கள் ப ஈவினிங் ஃபங்க்ஷன் வச்சதுனால இப்போ எல்லாம் சொந்தக்காரங்க முத கொண்டு எல்லாமே வந்து சத்திரத்துக்கு வந்து இவ்வளோ அசிங்கப்பட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் செலவு பண்ணது எல்லாமே வீணாகி போச்சு.
நான் வந்து எங்க கல்யாண மாப்பிள்ளையோட தம்பியோட ஒய்ஃப் நானு. இந்த மாதிரி நாங்க கல்யாணம் வந்து நாங்க காலையில போய் அடையார் கோயில்ல வந்து நாங்க கல்யாணம் பண்ணோம். கல்யாணம் பண்ணி தாலி கட்டினா அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து நல்லா சந்தோஷமா எங்க கிட்ட எல்லாம் ஜாலியா தான் பேசி நின்றுது. போறப்பயும் சந்தோஷமா தான் போச்சு. அவங்க மாமி தான் வந்து நாங்க மேக்கப் பண்ணி இட்டுன்னு வந்து ஒரு மணிக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து மேக்கப் பண்ணிட்டு நாங்க அஞ்சு மணிக்கெல்லாம் இட்டுன்னு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு போனாங்க. அவங்க எங்களையும் வேணான்னு சொல்லிட்டாங்க வீட்டுல இருந்து. அதனால நாங்களும் சரி போட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டோம். நாலு மணிக்கு தான் எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி பொண்ணு காணோம் அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு மணிக்கு அந்த பொண்ணு போயிட்டு இருக்குது. ரெண்டு மணிக்கு போய் அவங்க ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா எங்களுக்கு சொன்னது வந்து நாலு மணிக்கு தான் சொன்னாங்க. நாங்களும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். இப்ப வந்து எங்க மாமா வாழ்க்கை வந்து இப்படி நிக்குது. அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தன் கூட போயிடுச்சு தாலி கட்டின்னு. அது முன்னாடி போயிருந்தாலும் எங்களுக்கு எந்த கஷ்டமும் இருந்திருக்காது. இப்ப நாங்க சாயந்தரமும் ஃபங்க்ஷன் வச்சிருந்தோம். பாதி பேர் வந்து சத்தத்துலயும் இருந்துட்டாங்க. சாப்பாடு எல்லாமே வந்துச்சு, எல்லாம் ஆயிடுச்சு. எங்களை வந்து இப்ப ஆறு லட்சம் நாங்க கடத்துல உட்கார்ந்துன்னு இருக்கோம். என்ன பதில் சொல்லணுமோ பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாருமே எங்களுக்கு வந்து பதில் சொல்லணும். எங்க அண்ணா வாழ்க்கை என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு வந்து சொல்லணும். நாங்க என்ன பண்ணணும் என்ன செய்யணும்னு அவங்க வந்து சொல்லணும். இல்லைன்னா எங்க அண்ணா எதனா பண்ணிப்பாங்கன்னா அவங்கதான் காரணம். நாங்க இதை தான் சொல்லுவோம். நாங்க நீங்க தான் பார்த்து எங்களுக்கு என்ன வழியோ அதை எங்களுக்கு சொல்லி முடிக்கணும்.